பேசுங்க.
வந்தவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் தூய்மை பணியாளர்களாக கடந்த 20 வருஷமாக அந்த வேலை பார்த்துட்டு வரோம். பற்றாக்குறை சம்பளம் தான் எங்களுக்கு. நிரந்தர பணி எங்களை படுத்தணும், எங்களை நிரந்தர பணி படுத்தணும். ஆனால் வந்து எங்களை வந்து தாரவாத்து கொடுத்த மாதிரி எங்களுக்கு தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அவங்க சரியான சம்பளம் கொடுக்கல, எங்களுக்கு பத்தலை, எங்கள் வாழ்வாதாரத்துக்கு பத்தலை.
இப்ப எவ்வளவு சம்பளம் கிடைக்குது
இப்போ 558 ரூபா தராங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கா?
ஞாயிற்றுக்கிழமை 4 நாள் லீவ் எடுத்துடுறான், அவங்களே கொடுக்குறாங்க. அது சம்பளம் வராது எங்களுக்கு. இதில் நாங்கள் செலவு இருக்குது, வேலை இருக்குது, லீவ் எடுப்போம் சொந்தமாக. அதனால எங்களுக்கு சம்பளம் பத்தலை. ஐயா பார்த்து எங்களுக்கு இது ஒரு நல்ல வழி செஞ்சு
இல்ல, குறைந்தபட்ச கூலி நிர்ணயம் இருக்குல்ல, மினிமம் வேஜஸ் ஆக்ட்ல வந்து இது வருதா?
மினிமம்
மினிமம் வேஜஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்கம்மா. ஒரு மாசத்துக்கு வந்து குறைந்தபட்சம் எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு, அதுல உங்களுக்கு வருதான்னு கேட்கிறேன்.
இல்லைங்க, அதெல்லாம் வரலங்க.
விடுமுறை
விடுமுறைலாம் அவங்களே எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தராங்க, அதான் விடுமுறை.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
ஆமாம், சம்பளம் இல்லாமல் அதெல்லாம் கிடையாதுங்க.
பண்டிகை காலத்துல விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும்போது அது சம்பளம் கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, சம்பளம் கிடையாது எங்களுக்கு.
கொடுக்கணுமா அதுக்கு?
சம்பளம் கிடையாது எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஆனால் அவங்க கொடுக்க மாட்றாங்க. எங்களுக்கு பிஎஃப் வந்து ஒரு மாதம் கட்டுறாங்க, 2 மாதம் கட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு
இப்போ உங்களுக்கு வந்து நேரடியா இங்க இருக்கிற மாநகராட்சி கொடுக்குதா, இல்ல வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இந்த மேன் பவர் சப்ளை பண்றாங்க அவங்க கொடுக்குறாங்களா?
கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க.
கான்ட்ராக்டர் கொடுக்குறாங்க.
ஆமாம்
அந்த கான்ட்ராக்டரை உங்களுக்கு விடுமுறை கொடுக்கணும், ஹாலிடேஸ் கொடுக்கறது இல்ல.
ஆமாம், கொடுக்கறதில்ல.
அதை கேளுங்க. மினிமம் வேஜஸ் ஆக்ட்ல வந்து கவர்மெண்ட் ஹாலிடே உண்டு. அதுக்கு வந்து அப்படி செய்யணும்னா எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். ஓகே, ரைட்டுமா,
எங்களை வந்து இந்த நிரந்தர பணி படுத்துறதுக்காக எங்களை ஐயா சார்பெல்லாம் சொல்லி கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் முன்னாடி.
சரி, நான் பேசுறேன். ரைட், வேற நெக்ஸ்ட்.
வாங்கப்பா, யார் பேசுற?
Man power man. Right, பேசுங்க, பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் நிரந்தர பணியாளர்கள். எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் கிடையாது. ஒரு கையால் ஒரு சாமான்கள் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு நல்ல நல்ல லீவு சம்பளம் இது எந்த எதுவுமே கிடையாது. முனிசிபாலிட்டியில் பிஎஃப்ஓ மற்ற நிற்கிற பணம் எதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கிறதில்ல. அது கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி இது பண்ணுங்க.
சரி, அடுத்தது வாங்க.
ரைட்.
ஐயா, ஐயா வணக்கம் ஐயா. தனியார் ஒப்பந்தம் விடாம தனியார் ஒப்பந்தம் விடாம நிரந்தரப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
கிட்ட கிட்ட வச்சு பேசு. தனியார் தான்.
தமிழ்நாடு முழுவதும் தனியார் ஒப்பந்தம் விடாம நிரந்தரப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ரைட், நெக்ஸ்ட், அடுத்தது.
வேற யார் பேசுறீங்க?
அம்மா, நம்ம வந்து
எங்களுக்கு பிஎஃப் பணம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. எந்த இதுவுமே இல்லை பிஎஃப் பணம்.
அம்மா, நம்மளுடைய கோரிக்கையை கேட்கறதுக்கு தலைவர் வந்திருக்காங்க. சட்டசபையில நாளைக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் வந்திருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்ன பிரச்சனை இருக்குன்றத தலைவர்கிட்ட தைரியமா நீங்க சொல்லுங்க. அவர் நமக்கான தலைவர், அவரு நம்மளுடைய தலைவர். ஐயா பழனிசாமி நீங்க பேசுங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, அமைதியா இருங்க. பேசுறது கேட்கணும்ல, அமைதியா இருங்க ப்ளீஸ், சைலண்ட்.
இங்கே கூடியிருக்க மக்களுக்கு எல்லாருக்குமே என் ரத்தத்தில் ரத்தமாக ஒத்த உடன்பிறப்பார்களே, நான் சொல்றது கரெக்டானதாக இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். இதுவரையிலும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. எங்களுக்கு தர வேண்டிய உரிமைகளை எதுவும் கொடுக்கவில்லை. சரண்டரு, பிஎஃப்,
அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
இத்தனை வருஷம் வேலை பார்த்து கொண்டு இருக்கோம். எங்களுக்கு வர வேண்டியது வரவில்லை. ஆளுங்க பற்றாக்குறை இருப்பதால் இருக்கிற ஆளுங்களை வச்சு அவங்க வேலை வாங்குறார்கள். 16 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க. 8 மணி நேரத்துக்கு 16 மணி நேரம் வேலை பார்க்கணும். இந்த தொழிலாளிகளை வச்சு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதுல கான்ட்ராக்டுக்காரங்க இல்லைன்னா பர்மனெண்ட்காரங்க வேலையே இல்லை. அவங்க தான் கஷ்டப்படுகிறார்கள். தூய்மை தொழிலாளி என்று பேர் தான் எங்களுக்கு வசதி இல்லை, வீடு இல்லை, சரியானபடி எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதனால எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சரண்டர் போடுறது கூட கவலைப்படுகிறார்கள். எங்க வர வேண்டிய பணம் எல்லாம் இப்போ இறந்தால் ஒரு ஆளுக்கு உடனடியாக 2 மாசத்துல அதை கொடுத்தாகணும் சட்ட பிரகாரம். அது கொடுப்பதில்லை, அது இழுத்து அடிக்கிறார்கள். 2 வருஷம் ஆகுது. அதுக்கு போய் ஒரு ஆளை நம்ம கையால பிடிக்க வேண்டியா இருக்கு. அந்த ஆளை பிடிச்சி அந்த ஆளை 50,000 60,000 கேட்குறாங்க. அப்போ சம்பாரிச்ச காசெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் எங்கே போகிறது? இதுக்கு வட்டி கட்ட முடியல. இதெல்லாம் உடனடியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இது இறந்ததுக்கு உடனே ஒரு 2 மாதம் இருக்கும்போது எங்களுக்கு எல்லா பணமும் வந்துடணும். வீட்டுக்கு போகும்போது எங்களுக்கு பாதி காசு வரணும். ஓய்வு பெற்று வீட்டுக்கு போகும்போது பாதி காசு எங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். அந்த பாதி காசை 3 மாதம் 2 மாதத்துல எங்களுக்கு திரும்ப கொடுத்துடணும். பாக்கி இருக்கக்கூடாது. இவங்க அப்படி இல்லை, செத்து சுண்ணாம்பானாலும் கூட அந்த காசு வராது. அதனால இதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்களுக்கு கஷ்டப்பட்டு புண்ணியம் இல்லை. இன்னும் 2 வருஷம் இருக்குது எனக்கு ரிட்டையர் ஆகிறது. 58 வயசு.
உழைச்சிருக்கோம். 57ல் வேலை பார்த்து இது வரையிலும் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பிஎஃப் வரணும். இந்த பிஎஃப்பை தயவு செஞ்சு தலைவர் அவர்களே, உங்கள்கிட்ட நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். எங்கள் அனைவருக்கும் நீங்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைச்சி கொடுத்து இந்த பிஎஃப்புக்கு வழிமுறை செய்யணும். நன்றி, வணக்கம்.
தோழர் ரவி தோழர், தோழர் ரவி தோழர், நீங்க பேசுங்க தோழர். பேசுங்கண்ணா, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
வந்திருக்கும் அனைவருக்கும் தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நமது திண்டுக்கல் மாநகராட்சியில வந்து எந்த ஒரு நிரந்தர பணியாளர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆனாலும் கூட அவர்களுக்கு வந்து 90 நாள்ல அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும். ஆனா அந்த 90 நாள் செட்டில்மெண்ட்டும் கிடையாது. 3 வருஷம் ஆகும், இல்லைன்னா 2 வருஷம், இல்லைன்னா 2.5 வருஷம், 4 வருஷம் ஆகும். இன்னும் ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் நிறைய பேர் இன்னும் பூராமே பணத்துக்கு பூராமே சென்னையை மட்டும் போய் மனு போட்டு வந்துடுறாங்க. ஆனா மனு போட்டு வந்தாலும் கூட அதுக்கு உண்டான பதில் இங்க இல்லை. எப்பா இன்னும் வரி வசூல் இல்லப்பா, வந்தாதாப்பா நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி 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 பூரா அலக்கழிச்சுக்கிட்டே போறாங்க. என்னன்னாங்க, இந்த பென்ஷன் திட்டத்தை அப்ப புதுசா போட்டிருக்க பென்ஷனை பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டாந்தீங்கன்னா அனைவருக்கும் இப்ப இருக்கிற வந்து 148 பேர் தான் இருக்கிறாங்க. நிரந்தர பணியாளர்கள் பூராமே ஒப்பந்த அடிப்படையில பூராமே விட்டுட்டாங்க. அந்த ஒப்பந்த அடிப்படையில என்னன்னா அந்த ஒரு சில சூப்பர்வைசர்கள் பூராமே தான் கைவசம் படுத்திக்கிறாங்க. இப்ப அவங்க தேவைக்கு அவங்கவுங்க மருத்துவ இருக்கு, மற்ற எல்லா தேவைகளும் இருக்கான். உன்னைய லீவு யாரும் எடுக்க சொன்னா அவங்க வந்தா தான் சம்பளமே. நீ வந்ததை நீ வர வச்சுக்க வேண்டியது தானே. நீ உன் இஷ்டத்துக்கு லீவ் எடுத்தேன்னா நான் என்ன பண்ணுவேன், இங்க எனக்கு ஆள் பாதிக்குது, அப்படியெல்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் சில இதுகெல்லாம் கையில எடுத்துட்டு ஆளுகளெல்லாம் மாற்றி மாற்றி விட்டு கொஞ்சம் ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ வேலைகள் வந்து எல்லாத்துக்கும் பாதிக்குது. ஒரு 250 வீடுகள்லாம் வாங்கி பிடிங்கன்னாக்கா அந்த 250 வீடுகளை வந்து பிரிப்பாங்க. இவங்க கொடுக்கறது 400 வீடு கொடுக்குறாங்க, இல்லைன்னா 500 வீடு கொடுக்குறாங்க. ஒரு தூய்மை பணியாளர் வந்து 400 வீடு 500 வீடு எப்படி பார்க்க முடியும்? அவங்களும் மனிதர்கள் தானே. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டங்கள் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த சூப்பரசர்களை பூராத்தையுமே அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்து என்ன சூப்பரசர்களை பூரா யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்தா பிரிக்க சொல்லுங்க. அவங்களோட வழி என்னன்னு அவங்களுக்கு தெரியும். என்ன அந்த வழி தெரியாம இப்படி பாக்கெட்ல கையில விட்டுக்கிறானுங்க. இந்த சினிமா போஸ்டர் ரஜினிகாந்த் சார் அவரு இந்த போஸ்ட் கொடுக்குற மாதிரி, ஏய் நீ அதை செய், நீ இதை செய் அப்படின்னு ரொம்ப டைலாக் எல்லாம் காட்டுவாங்க. என்னமோ அவங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க கையில எழுதி கொடுக்குற மாதிரி.
ஆனா அந்த இதுல வந்து உணர்வுகள் என்னன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல சார், நான் சின்ன பிள்ளைல இருக்கிறப்ப முந்தியெல்லாம் இந்த கொசு புழு பிடிச்சாதான் அவங்களுக்கு சூப்பர்வைசர் வேலை, சாக்கடை ட்ரைனேஜை கிளீன் பண்ணாதான் சூப்பர்வைசர் வேலை. இப்ப அப்படியே கிடையாது. இப்ப யாருமே வந்துடலாங்க. அன்னைக்கு வந்து பணியில வந்து யார் சிறப்பா செய்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலையை தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. இப்ப அப்பதான் வரணுமெல்லாம் கிடையாது. இப்ப எல்லாமே ரொம்ப இதா இருக்கு சார். ரொம்ப மன உளைச்சல் அனைத்து பேத்துக்குமே இருக்குங்க. கிரவுண்டு ஸ்டாப்ல இருந்து அனைவரும் நம்ம இதுல வந்துருது. மற்ற கூட வந்து என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல சார். இப்ப யாராச்சும் இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க யார் யார் பேசுறாங்கன்னு சொல்லி ரவுண்ட் வச்சு வச்சிருவாங்க. யார் யார் பேசுற ரவுண்ட் வச்சிருவாங்க, உடனே செக் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
தோழர்களே, தோழர் இங்க பாருங்க, தோழர் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. நம்ம இருந்தோம். இன்னைக்கு தலைவர் வந்து தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய குறைகளை வந்து கண்டிப்பான முறையில தீர்க்கிறதுக்கு தான் இந்த இடத்துல வந்திருக்காரு. இந்த தொழிலாளர்களுடைய அவல நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்காரு. நீங்க எல்லாருமே தயவு செய்து சரியான முறையில இரண்டு இரண்டு நிமிடம் மட்டும் நீங்க வந்து சொல்லுங்க. எல்லாருக்குமே வாய்ப்பை கொடுங்க. வீரமணி முன்னாடி வாங்க. வீரமணி, அதாவது இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இருக்கு. ஆனா நம்மளுடைய காங்கிரசினுடைய INTUC தொழிற்சங்கத்துக்கு இருக்கக்கூடிய வீரியன்றது வேற. இந்த இடத்துல வந்து திண்டுக்கல் மாநகராட்சியில ஒரு தொழிலாளியாவது இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளோ அல்லது வேற யாராவது வந்து உங்களை வந்து தொட்டு பார்க்கறதுக்கெல்லாம் முடியாது. இங்க வந்து தலைவருடைய பாதுகாப்புல நம்ம இருக்கோம்.
ஐயா
அண்ணன் மணியண்ணன் அவர்களுடைய முழு ஆதரவுல நம்ம இருக்கோம். அப்படின்னும் போது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைமகனா, தூய்மை பணியாளர்களுடைய பாதுகாவலனா நம்மளுடைய தலைவர் இருக்காரு. கண்டிப்பா நமக்கான பாதுகாப்பு கிடைக்கும். இந்த நாதியத்த ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு கண்டிப்பா மறுவாழ்வு கிடைக்கும்.
பேச விடுங்க விடுங்க, போதும் விடுங்க.
நீங்க வந்து உங்களுடைய ஆதங்கத்தை சாட்டா சொல்லுங்க.
அம்மா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு 558 ரூபா சம்பளம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த 558 ரூபா சம்பளம் எங்களுக்கு வரல. நாங்கள் 26 நாள் வேலைக்கு போனாலும் 22 நாள் 23 நாள் சம்பளம் தான் போடுறாங்க. அது கணக்கு கேட்டால் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. மேஸ்திரியை தான் கேட்க சொல்லி சொல்கிறாங்க. அவர் கேட்டால் ட்ரஸ்ட்டில் போய் கேளுமா அப்படிங்கிறாங்க. அங்கே போய் கேட்டால் நாங்கள் மேஸ்திரி கிட்ட எல்லாமே நாங்கள் ஒப்படைச்சிட்டோம், நீங்கள் அங்கே போய் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவர்மெண்ட் லீவு எங்களுக்கு இல்லை. ஆனால் வேலைக்கு வர சொல்லிட்டு அரை நாள் வேலை வாங்கிட்டு கையெழுத்து அரை நாள் வாங்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு முழு சம்பளம் வந்துருமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சம்பளமும் வரல. எங்களுக்கு வந்து உழைப்பு வீணாக தான் போகுது.
உழைப்பு வந்து வீணா போகுது, சம்பளம் வர மாட்டேங்குது.
உழைப்பு வீணா போல, உழைப்பை திருடுறாங்கன்னு சொல்லுங்க.
திருடுறாங்க, திருடுறாங்க,
அத கூட சொல்ல தெரியல பாரு உங்களுக்கு. உங்க உழைப்பை திருடுறாங்க.
எங்க உழைப்பை திருடுறாங்க.
சரி,
அட்டை மாதிரி எங்க ரத்தத்தை உரியிறாங்க.
முறிகிறாங்க. இப்பதான் நல்லா பேசுறீங்க.
அதை வந்து ஐயா தாங்கய்யா.
வீரமணி முன்னாடி வாங்க.
Okay, right right.
ஐயா எங்களுக்கு வந்துங்கய்யா சம்பள பில்லு வந்து நீங்க வாங்கி கொடுங்க ஐயா.
சரி அம்மா இருங்க.
சம்பள பில்லு வந்தாதான் எங்களுக்கு தெரியும்.
இப்போ இந்த இஷ்யூலாம் ஓரளவுக்கு நமக்கு இதுலயே தான் இருக்கணும், தெரியும். நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன்.
சரிங்க.
உட்காருங்க
வீரமணி வாங்க. வீரமணி
ஐயா, இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க வீரமணி, தலைவர் பேசுறாங்க.
சரி, வீரமணி பேசுங்க, நான் சொல்றேன்.
சார் எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். சார் காலை வணக்கம், மாலை வணக்கம். நான் 23 வருஷமா வேலை பார்த்த மாதிரி எனக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
யாரு
இதனால தோல் எங்களுக்கு
கொடுமைப்படுத்துறது? யாரு?
கான்ட்ராக்டர் தாங்க சார்.
கான்ட்ராக்டர்.
கான்ட்ராக்டர் எந்த கட்சிக்காரங்களும் வந்து எங்களுக்கு உருப்படியாக இல்லை.
ரைட். எந்த கான்ட்ராக்டர்? பேர் என்ன?
என் கான்ட்ராக்டர் வந்து இப்போ கூடு டெஸ்டில் இருக்காங்க. எங்களை மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மாடு ஒரு காலத்தில் வந்து மாடு இங்கே வந்து ஓட்டிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வயசில், சிறு வயசில் நான் மாடு ஓட்டிட்டு இருந்தேன். இப்போ அந்த மாட்டுக்கு போல இப்போ என்னைய வச்சு ஓட்டுறாங்க. அந்த மாதிரி கொடுமை ஓவர். உடம்புல இருக்கிற மொத்தோட தோல் வியாதியே வந்துருச்சுங்க சார். தோல் அலர்ஜி இருக்குங்க சார். இன்னும் முடியும் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் போய் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இன்னும் முடியும் பழைய கான்ட்ராக்டுக்கிட்டையும் கேட்டேன், இந்த கான்ட்ராக்டுக்கிட்டே கேட்டேன், ஒன்றும் முயற்சி எடுக்கல. சும்மா நம்ம போய் கேட்கும் போதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா பார்த்துக்கலாம்ப்பான்னு. என்னைய மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு அந்த வியாதி இருக்கு, தோல் அலர்ஜி வியாதி இருக்கு. ஆனால் யாருக்குமே இன்ன முடியும். இப்போ வந்த கமிஷனர் முதல் கொண்டு உங்களுக்கு மீட்டிங் போட்டு உங்களுக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்னாங்க. இன்னும் யாருக்குமே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்க்கல, யாரும் இன்னும் சரியாகலை. ஆனால் ரொம்ப வேதனை தான் சார். இந்த சூப்பர்வைசர்னு சொன்னாங்க பாருங்க, சூப்பர்வைசர் வந்து எங்களை கொடுமைக்கு மேலே கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 150 வீடு பார்த்த காலம், அந்த காலத்திலேயே 2 டன்னு கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு வந்து 500 வீடு கொடுத்து அந்த 500 வீட்லேயும் பிரித்து வாங்கன்னா சில நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. ஒரு அதிகாரி எப்படி இருக்காங்க, ஒருத்தவங்க எப்படி இருக்காங்க, ஒருத்தவங்க பிரிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிரிச்சாதான் இந்த வேலை உனக்கு அப்படின்றாங்க. கை க்ளோஸ் கொடுக்கறது இல்ல, ஒரு மார்க்ஸ் கொடுக்கறது இல்ல, ஒரு சரியான யூனிஃபார்ம் போட்டு வரலைன்னாலும் அந்த யூனிஃபார்முக்கு ஒரு 100 ரூபா நாங்கள் ஃபைன் கட்டணுமா?
மதிக்கவே மாட்டேங்கிறாங்க சார். மனுஷனை அவங்க இவங்க மதிச்சா தானே சார் பொதுமக்கள் எங்களை மதிப்பாங்க. அவங்களே இவங்களே மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எப்படி சார் மதிக்கிறாங்க?
சரி, நீங்க சொல்றது கான்ட்ராக்டர் சொல்றீங்க.
கான்ட்ராக்ட் தான் சார் சொல்றேன்.
சரி, ஓகே, ரைட்.
இதை எப்படியாவது நீங்க நிரந்தரப்படுத்தி நீங்க இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு எங்களை எப்படியாவது நிரந்தரப்படுத்தி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி சரி, ஓகே, நம்ம சொல்யூஷன் பேசுவோம் என்ன? ரைட். வேற யாராவது யங்ஸ்டர் வந்திருக்காங்க, யூத் யாராவது பேசுறீங்களா?
யாராவது இளைஞர்கள் யாராவது இருக்கா சொல்லுங்க.
இங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் வயசு அந்த மாதிரி உள்ள படிச்சவங்க யாராவது
வீரமணி, இது நடேசன், இங்க வாங்க. நடேசன் வாங்க. நடேசன்
பேசுறீங்களா தம்பி?
அங்க இருந்து பேச சொல்லுங்க. மைக் அங்கேயே கொடுங்க, மைக் அங்கேயே கொடுங்க.
இல்ல பேச தம்பி, யாராவது பேசுங்க என்ன வாங்க. ஏன் உங்க ஒருத்தருக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியாதா?
கார்த்திட்ட கொடுங்க மைக்கு, கார்த்திட்ட கொடுங்க. தோழர் கார்த்தி இங்க பின்னாடி இருக்கு, அப்படி கொடுங்க, இது கொடுங்க.
ஓகே ரைட், பேசுங்கம்மா கார்த்தி பேசுங்க.
நான் தூய்மை பணியாளர் கான்ட்ராக்டில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு 15 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கூடு டெஸ்ட்னு எடுத்து இப்போ நான் நிரந்தர பணி தொழிலாளர் இந்த மக்கும் குப்பையா மக்கா குப்பையா அங்கே போட்டிருக்காங்க. எனக்கு போட்டு ஃபுல்லாக நல்லா தான் இருந்துச்சு. அதில் கழிவு ரொம்ப இதாகி இதாகி புண்ணு மாதிரி வந்துருச்சு. அதையும் நம்ம மனு கொடுத்து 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 அவங்க இது பண்ண மாட்டேன்றாங்க. அதே மாதிரி கூடு டெஸ்ட்டு பயங்கரமாக வேலை மேலே வேலை வேலையை பாருங்க. ஆளுக்கு மேலே ஆள். இப்போ 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்களா, அவங்க 8 மணி நேரம் கொடுக்குறதில்ல. ஒரு ஆளுக்கு மேலே எல்லாத்துக்கும் வேலையை அதிகம் அதிகமாக சேர்த்துறாங்க. அதனால் அவங்களால வேலை செய்ய முடியல, விரட்டுறாங்க போட்டு பணிகள் அதிகமாக சொல்கிறாங்க.
ரைட், ஓகே. இப்போ நம்ம அகில இந்திய செயலாளர் டாக்டர் ஸ்ரீவில்ல பிரசாத் வந்து தெலுங்கு தெரியுமா எல்லாருக்கும்? தெலுங்கு తెలుసా? తెలుసా? బాగా తెలుసా? ரைட். இப்போ தெலுங்குல நம்ம அவர் பேசின பிறகு நம்ம அகில இந்திய செயலாளர் டாக்டர் ஸ்ரீவில்ல பிரசாத் ஆந்திரா, அவரு ஆந்திராக்காரு, உங்களை பார்க்க வந்திருக்காரு நம்ம தலைவர். அவர் பேசின பிறகு நான் பேசுறேன்.
మాట్లాడమంటారు.